அப்படி இந்த மாட்டை ஃபுல்லாக எடுத்துக்கிறேன். இருந்தே கறக்கானே
நண்பர்கள் எல்லாத்துக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சி மாடுங்க. ஜெர்சி ஜெர்சியில் பார்த்தா கிராஸ் டைப் மாடுங்க. கிராஸ் டைப் கன்று போட்டு ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க. கன்று போட்டு பத்து நாள்ன்ற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா காலையில் பால் பார்த்தீங்கன்னா ஏழு லிட்டர் பால் வருதுங்க. சாயங்காலம் ஒரு ஆறு ஆறரை லிட்டர் வருதுங்க. ஒரு பதினஞ்சு நாள் டு இருபது நாள் பிடிக்கிறப்ப ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேலே வருங்க கறவை. இப்போயே பார்த்தீங்கன்னா அந்த ரேஞ்சு தான் வந்துக்கிட்டு இருக்குது. காலையில் ஒரு ஏழு லிட்டர் பால், சாயங்காலம் ஒரு ஆறு லிட்டர் பால் வந்துட்டுருக்குங்க. இந்த மாட்டோட ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க.
கறக்குறது அருமையாக இருக்குது. ஆமாம்,
ஈத்து மூணாம் ஈத்து மாடு. மாடு கணக்காக கச்சிதமான மாடுங்க. ரொம்ப பெருவட்டும் இல்லாமல் ரொம்ப சின்ன மாடும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ்லான மாடுங்க. விலை பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி பட்ஜெட்டில் தான் இந்த மாடு சேலுக்கு வந்திருக்கு. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நம்ம கறந்து முடிக்கிறது வந்து க ஸ்டார்டிங் கறவைக்கு உட்காரதுலேருந்து லாஸ்ட்டு கறந்து முடிக்கிற வரைக்குமே இந்த வீடியோவில் ஃபுல்லாக ஃபுல் வீடியோ உங்களுக்கு இருக்குங்க. கறவை பார்த்தீங்கன்னா அதுமாதிரி கறந்து அளந்து காமிச்சிருக்கோம். மாடு பால் பார்த்தீங்கன்னா அளந்து காமிச்சிருக்கிறோம். அதையும் நீங்கள் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஃபுல்லாக பார்க்கலாங்க நீங்கள் இந்த வீடியோவில். நான் அந்த கறவைன்னு பார்த்தீங்கன்னா அதே தான். கறவைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு லிட்டர் நம்ம பால் கேரண்டி கொடுத்துடலாம். விலைன்னு பார்த்துட்டா நாற்பத்தி மூணு ரூபா விலை சொல்லுச்சுங்க இந்த மாடு. நாற்பத்தி மூணாயிரம் விலை சொல்லியிருக்குது. தேவைன்றவங்க கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேயில் கொடுக்குறேன், கால் பண்ணி நீங்கள் டீ டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Karur மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டின்ற இடத்துல மாடு இருக்குங்க. நம்ம ஃபார்மோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ Palanimurugan டைரி ஃபார்ம், Karur ங்க. Karur இல் இருக்குங்க.
அங்கிட்டு போயிட்டா முருகனே.
மாடு தேவைன்ற பட்சத்தில் கால் பண்ணுங்கள்.
ஆ.
நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம வீடியோவை லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நாலு காம்பு பார்த்து நல்லா காம்பு நல்லா கேப்பு ஃபுல் கேப்பு நல்லா நரம்படி நல்லா நரம்படிக்கிட்டு இருக்குங்க. கறவை பார்த்தீங்கன்னா கால் அணைக்க தேவையில்லை. நம்ம அதுக்கு தான் கறந்து வீடியோவில் ஃபுல்லாக காமிக்கிறது. ஒவ்வொருத்தரும் பார்த்தீங்கன்னா கறக்கிறத வீடியோ எடுத்து எடுத்து காமிக்க மாட்டாங்க. நம்ம அப்படிலாம் கிடையாதுங்க. வீடியோ ஃபுல் வீடியோ கறக்கிறத கறந்துருந்தோம்னா ஃபுல் வீடியோ கறந்து காமிச்சிருவோம். இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்த்து காலையிலையும் சாயங்காலம் கறவை பார்த்தே நீங்கள் இந்த மாடை எடுத்துக்கலாம். காலையில் கறவை, சாயங்காலம் கறவை, இல்லை மூணு நேரம் கறவை செக் பண்ணுறாலும் செக் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாங்க. நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். அந்த தரத்தில் தான் மாடு இருக்குது. காம்பு நல்லா நீள காம்பு, காம்பு நல்லா கேப் இருக்குங்க. ஒரு அடி ஒரு அடி நல்லா ஃபுல் கேப் இருக்குது இந்த மாட்டுக்கு. நன்றி, வணக்கங்க.
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியுங்க. லாஸ்ட்டு லாஸ்ட் வரைக்குமே வீடியோ பாருங்கள். அப்போ தான் நம்ம எவ்வளோ கறந்துருக்குறோம், எவ்வளோ நம்ம அந்த ப ரெண்டு லிட்டர் படியிலே பார்த்தீங்கன்னா நம்ம பால் பார்த்தீங்கன்னா அளந்தது நம்ம ஊற்றிருக்கிறோம். அதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ கறவை வருது, எல்லாமே உங்களுக்கு தெரியும். இது வந்து ஈவினிங் கறந்ததுங்க. அந்த மாடு பார்த்தீங்கன்னா ஈவினிங் கறந்தது. ஈவினிங் நம்ம கறக்கிற வீடியோ தான் நம்ம எடுத்துருக்கிறது. இல்லை இன்னொரு நாள் கறவைனா நேரில் வந்து பார்த்து கூட எடுத்துக்கலாம். எடுத்து காலையில் கறவை, சாயங்காலம், அடுத்த நாள் மூணு வேளை செக் பண்ணி பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கு விலைன்னு பார்த்தா நாற்பத்தி மூணாயிரம் தான் விலை சொல்லியிருக்கிறோம். நேரில் அவங்க சின்ன நேஷனல் ப்ரைஸாக அனுசரித்து பண்ணிக்கலாம். ரேட்டுக்கு கொஞ்சம் அனுசரித்து தரலாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நேரில் வர்றவங்களும் பண்ணிக்கலாம், இல்லை ஃபோன்லேயே பார்த்து எடுத்தாலும் நம்ம வேலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க.
படி எடுத்துட்டு வா. நான் உள்ளதான் இருக்கு.
அவனோட ஷாப்பு அவனோட பையன்
ஏ உள்ள இருக்கு பாரு.
ஒரு படியே பெரிய படி எடுத்துட்டு வா.
ரெண்டு லிட்டர் உலகட்டுவா? அட ரெண்டு லிட்டர் உலகட்டா அரை லிட்டர் உலக்கா? ஆ ரெண்டு லிட்டர் பெரிய உலகட்டுவா? இருந்தே முருகனே. ஆ ப படி கம்மி எங்கே இருக்கு? ரெண்டு லிட்டர் கம்மி இங்கே இருக்கு. ரெண்டு லிட்டர் இருந்தா ரெண்டு லிட்டர் உலக்கு.
வீடியோவில் பாருங்கள், ரெண்டு லிட்டர் உலக்கு தான், ரெண்டு லிட்டர் உலக்கு தான் இப்போ நம்ம அளந்து ஊற்ற போகிறோம்.
ம் புடி
வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஊற்று. ஒன்று
விவேக் படம் வேற எந்த படமே போடாதீங்க, இந்த படம் மட்டும் வாட்ச் பண்ணுவோம். ம் சரி, விவேக்குங்கிறேன்.
ஆ ஊற்று. ரெண்டு
யாரு?
மூணு ஊற்று.
நேரா பிடிக்க மாட்டேன் படியை.
மூணு
அவன் இந்த படத்துல எப்படி தெரியுமா?
ஆறு லிட்டர் பால்.
ஆறு.
ஆறு ஊற்று.
லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் பால் இருக்குங்க. ஃபுல்லாக அளந்துட்டோம்.
உனக்கு அழைக்கிறே வேணாம்.